அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு தன் சீடர்களை இருவர் இருவராக அனுப்பினார் நற்செய்தி பணியாற்றுவதற்கு. இதில் உள்ள உளவியல் மற்றும் ஆன்மீக செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசுவுடைய ஆன்மீகம் மட்டுமல்ல, இயேசுவுடைய ஆளுமை மட்டுமல்ல, இயேசுவுடைய உளவியலும் நம்மை மலைக்க வைக்கிறது, திகைக்க வைக்கிறது. இயேசு ஏன் தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்பினார்? லூக்கா நற்செய்தி பத்து ஒன்றில் நாம் வாசிக்கிறோம். இயேசு வேறு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்பே இருவர் இருவராக அனுப்பினார். ஒரு வித்தியாசமான செய்தி. அதற்கு பின்னால் உள்ள காரணிகளை நாம் ஆய்வு செய்யலாம். சபை உரையாளர் நூல் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்தில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தனி மனிதராய் இருப்பதை விட இருவராய் இருப்பது மேல், ஒருவர் விழுந்தால் அடுத்தவர் அவரை தூக்கி விடுவார். ஆகவே சில பணிகளை தனியாக செய்வதை விட இருவராக செய்வது வலிமை தருகிறது. நல்ல ஒரு உளவியல் செய்தி, உறவின் செய்தியும் கூட. ஆகவே தனிமை, மனச்சோர்வு, மன அழுத்தம். ஒருவர் தனியாக ஒரு பணியை செய்தால் அவர் தனிமை உணர்வு கொள்கிறார், அவருக்கு மன அழுத்தம் வருகிறது, மனச்சோர்வு வருகிறது, அவருக்கு ஊக்க குறைவு வருகிறது. ஆனால் இருவராக சென்றால் ஒருவர் ஒருவரை ஊக்கப்படுத்துவார்கள், ஒருவர் ஒருவரை உற்சாகப்படுத்துவார்கள். ஒருவர் கீழே விழுந்தால் மற்றவர் தூக்கி விடுவார், ஒருவர் பேசினால் மற்றவர் அமைதி காப்பார். எனவே ஒரு பணியை தனியாக செய்வதை விட இருவராக மூவராக செய்கின்ற பொழுது வலிமை அதிகரிக்கிறது. எனவேதான் இயேசு கூறினார், எங்கே இருவர் அல்லது மூவர் என் பெயரால் கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன். ஆகவே சில நேரங்களில் நாம் இருவர் இருவராக மன்றாட வேண்டும், குடும்பமாக மன்றாட வேண்டும். நம்முடைய வாழ்வில் தனி வேண்டலும் இருக்க வேண்டும், குடும்ப வேண்டலும் இருக்க வேண்டும், குழு வேண்டலும் இருக்க வேண்டும், திரு அவை சமூக வேண்டலும் இருக்க வேண்டும். இயேசுடைய வாழ்வில் இதை நாம் பார்க்கிறோம். இயேசு தனியாக இறைவேண்டல் செய்தார், மூன்று சீடர்களை மட்டும் அழைத்து கொண்டு இறைவேண்டல் செய்தார், பன்னிருவரோடு இறைவேண்டல் செய்தார், யூதர்கள் அனைவரோடும் சேர்ந்து இறைவேண்டல் செய்தார். எனவே அன்புக்குரியவர்களே, இருவர் இருவராக இயேசு தன்னுடைய சீடர்களை நற்செய்தி பணியாற்ற அனுப்பியது அவர்களுக்கு வலிமை சேர்ப்பதற்காக என்பது நல்ல அருமையான ஒரு உளவியல் செய்தி. நம்முடைய வாழ்விலும் சில பணிகளை நாம் தனியாக செய்யாமல் இருவர் இருவராக, அது ஒரு குழுவாக நாம் செய்வோமாக. குறிப்பாக இறைவேண்டல். தனியாக இறைவேண்டல் செய்வதற்கு நமக்கு சற்று சோர்வாக, களைப்பாக, சலிப்பாக இருக்கின்ற பொழுது யாரையாவது நாம் அழைத்து கொள்ளலாம். ரெண்டு பேர் சேர்ந்து ஜபமாலை சொல்வோமா, ரெண்டு பேர் சேர்ந்து இறைவேண்டல் செய்வோமா என்று அழைத்து இருவராக இறைவேண்டல் செய்கின்ற பொழுது களைப்பு, சலிப்பு, சோர்வு குறைகிறது. இயேசுவின் ஞானத்தை பின்பற்றி நாமும் இருவர் இருவராக குழுவாக பணியாற்றுவோமாக, இறைவேண்டல் செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.